Hi friends, welcome to my channel. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என் பெயர் சுவாதி. எனக்கு இருபத்தஞ்சி வயது ஆகுது. நான் ஒன்பதாம் வகுப்பு படிக்கும்போது எனது அப்பா அம்மாவை இழந்தேன். அதனால் என்னால் பெரியதாக ஒன்றும் படிக்க முடியவில்லை. ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் வரை மட்டும் படித்திருந்தேன். எனது அப்பா அம்மா இல்லாததால் என்னை யாரும் படிக்க வைக்கவும் இல்லை. நான் படித்த படிப்பிற்கு எங்கு வேலை கிடைக்கவில்லை. அதனால் நான் வீட்டு வேலை செய்து கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்தேன். ஒரு வீட்டில் வேலைக்கு சேர்ந்தேன். அங்கு முதலாளி ஐயாவும் அம்மாவும் இருந்தாங்க. மேலும் அவர்களுக்கு இருபத்து இருபத்தெட்டு வயதுடைய அரவிந்த் என்ற ஒரு பையனும் இருந்தான். அவர் வேலைக்கு போகாமல் வீட்டில் மட்டும்தான் இருந்தார். அந்த வீட்டில் அனைத்து வேலைகளும் கவனித்து கொள்ளவும் பொறுப்பும் என்னுடையதாகவே இருந்தது. மேலும் முதலாளி அம்மா இல்லாத நேரத்தில் என்னுடன் அரவிந்த் என்னுடன் நன்றாக பேசியும் பழகியும் ஆரம்பித்தார். நானும் அரவிந்த் உடன் பழகி பேசி ரொம்ப ரொம்பவும் பழகிவிட்டேன். நாங்கள் இருவரும் ரொம்ப பேசிக்கொள்வது முதலாளி அம்மாவுக்கு பிடிக்காது. மேலும் அரவிந்த் என்னுடன் பேச பேச வரும்போதெல்லாம் எனக்கு ஏதாவது வேலை ஒன்றை சொல்லி என்னை அங்கே இருந்து விரட்டி விடுவார்கள். ஆனால் நாங்கள் இருவரும் முதலாளி அம்மா இல்லாத நேரத்தில் பேசி பழகியும் கொண்டிருந்தோம். எங்களது பழக்கம் நெருக்கமானது. மேலும் அரவிந்த் என்னை காதலிப்பதாக கூறி கூறினார். நான் அரவிந்தை காதலிக்க ஆரம்பித்தேன். ஒரு நாள் வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் நானும் அரவிந்தும் தனிமையில் இருந்தபோது இப்படி இருக்க ஒரு நாள் திடீரென முதலாளி இன்னை முதலாளி அம்மா இன்னைக்கு வீட்டிற்கு முக்கியமானவங்க வராங்க, அதனால் நீ சீக்கிரம் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வை என்று கூறிவிட்டு சென்றார்கள். நானும் வழக்கம்போல் விருந்தினர்கள் வருவார்கள் என்று நினைத்திருந்தேன். ஆனால் அங்கு அரவிந்தை மாப்பிள்ளையா மாப்பிள்ளை பார்ப்பதற்காக பெண் வீட்டிலிருந்து வந்தனர். அதை கண்டு நான் அதிர்ச்சி அடைந்தேன். ஆனால் அதற்கு அரவிந்த் எந்த ஒரு மறுப்பும் தெரிவிக்கவில்லை தெரிவிக்காமல் இருந்தார்கள். நான் அரவிந்திடம் சென்று, உங்களுக்கு கல்யாணம் நிச்சயம் ஆகியிருக்கு, அப்போ நமக்குள்ளே இருந்த உறவு அது என்ன உறவு? அப்போது நீங்கள் என்கிட்ட பழகுனது எல்லாமே இப்போ சும்மாதானா என்று கேட்க, நீ என்ன பேசுகிற, இன் ஏன் காலையில் இருந்து குழம்பிக்கிட்டு இருக்க என்று கூறிவிட்டு அங்கிருந்து சென்றார். ஒரு நாள் அரவிந்த் வேலைக்கு செல்லாமல் சூதாட்டம் சூதாட்டத்தில் இருந்து விஷம் விஷயம் அவரின் அவரின் அப்பாவிற்கு தெரிய வந்தது. அதை தெரிந்து அரவிந்தை அவர் அப்பா அரவிந்த் வேலைக்கு செல் செல்லவில்லை. அப்பையிலிருந்து அவங்க அப்பா வேலைக்கு செல்லவில்லை, இப்போது சூதாட்டத்தில் இருக்கிறாய் என்று திட்டிவிட்டு கொண்டிருந்தார். மேலும் இவனுக்கு திருமணம் செய்து வைக்க ஏற்பாடு செய் செய்ய நடந்து கொண்டிருந்தது. இவன் இப்படி நடந்து கொண்டிருப்பதை பெண் வீட்டாருக்கு தெரிந்ததால் என் என்னதான் தப்பாக நினைப்பாங்க. முதல்ல நீ ஒரு நல்ல வேலைக்கு போய் சம்பாதிக்க சம்பாதிக்கிற வழியை பாரு என்று கூறிவிட்டு திட்டிவிட்டு அங்கிருந்து சென்றனர். இப்படி இருக்க அரவிந்த் ரூமில் தனியாக அமர்ந்திருந்தார். அப்பொழுது நான் அரவிந்த் பாவம் என்று அவருக்கு தண்ணீர் எடுத்து சென்று கொடுத்தேன். மேலும் அவர் என்னை பார்த்து, நான் உன்னை உண்மையாக தான் உண்மையாக தான் காதலிக்கிறேன். ஆனால் என்னிடம் எந்த ஒரு பணமும் கிடையாது. என்னிடம் பணம் இருந்தால்தான் உன்னை எங்கேயாவது கூட்டிக்கிட்டு நான் போய் திருமணம் செய்ய முடியும் என்று கூறினேன். அரவிந்திற்கு சூதாட்டத்தில் பண பண தேவையும் அதிகமாக இருந்தது. அதனால் நீ என்னை விரும்பி விரும்புகிறல்ல, எனக்கு தெரியும், நானும் நானும் உன்னை விரும்புகிறேன். ஆனால் நீயும் நானும் கல்யாணம் பண்ணிக்க முடியாது. நான் எங்கள் அப்பாவோட கையில் இருக்கேன். அதில் இருந்து தப்பிக்க எனக்கு பணம் வேணும். ஆனால் இப்போ எங் உன்கிட்ட அந்த பணம் இல்லை என்று அரவிந்த் கூற, எனக்கு எல்லாம் புரியுது, என்னால் உதவி பண்ண முடியுமா என்று கேட்க அரவிந்த் உன்னால் உதவி பண்ண முடியுமா அப்படின்னு அப்படின்னு எங்கள் அம்மா எங்கள் அம்மா கையில் ஒரு தங்க வளையல் போட்டிருப்பாங்க, அவங்களுக்கு தெரியாமல் எப்படியாவது எடுத்துகிட்டு வந்துடு என்று கூறினார். திருட்டா? எனக்கு இதெல்லாம் பழக்கமே இல்லையே, நான் எப்படி இதை செய்வது, என்னால் முடியாது என்று சொன்னேன். அப்படி எல்லாம் சொல்லாத, நீ யோசிச்சு பாரு, நமக்கு பணம் கிடைச்சதுன்னா நம்ம ரெண்டு பேருமே எங்கேயாவது கண் காணாத இடத்துக்கு போய் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலாம். எனக்கு இந்த உதவியை மட்டும் செய் என்று கெஞ்சினார். நானும் வேறு வழி இல்லா வழியின்றி சரி என்று ஒத்துக்கொண்டேன். நான் நான் முதலாளி ஐயாவின் அறைக்கு சென்று வேலை செய்து கொண்டே எப்படியாவது வளையலை எடுத்துட்டு வந்துடலாம் என்று யோசித்து கொண்டிருந்தேன். இப்படி இருக்க முதலாளி ஐயா, எவ்வளவு நேரம்தான் இப்படி ரூமையே சுத்தம் செய்து கொண்டிருப்ப, சீக்கிரமாக வேலையை முடித்து கொண்டு வெளியில் போ என்று கூறி அனுப்பிவிட்டார். பின்னர் முதலாளி ஐயாவின் துணிகளை அயன் செய்து முதலாளி அம்மா இதை ஐயாவின் அறைக்கு சென்று இதை வைத்துவிடு என்று கூற, நானும் சரியான நேரத்தில் சந்தர்ப்பம் என்று நினைத்து கொண்டு துணிகளை வைப்பதற்காக அங்கு சென்று வளையலை எடுத்து வைத்து கொண்டேன். அந்த வளையலை எடுத்து எடுத்துக்கொண்டு அரவிந்திடம் கொடுக்க அரவிந்த் மிகவும் சந்தோஷம் அடைந்து என்னை தூக்கி சுற்ற ஆரம்பித்தார். இந்த வளையலை நம் வளையலை வைத்து நாம் கல்யாணம் பண்ணிருக்க பண்ணிக்கலாம், நம்ம கல்யாணம் நடக்கும்ல என்று கேட்க அதற்கு அரவிந்த், ஆமாம் ஆமாம், நம்ம கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும், பண்ணிக்கலாம். ஆனால் இதெல்லாம் பத்தாது, இன்னும் கொஞ்சம் காசு வேணும், அப்போ தான் நம்ம கல்யாணம் பண்ணிக்க முடியும் என்று கூறினார். மேலும் நீ இன்னும் கொஞ்சம் நகைகளை எடுத்து வா, அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக நாம் கல்யாணம் பண்ணிக்கலாம் என்று கூற, அதெல்லாம் முடியாது. இப்போவோ இப்போவே நீங்கள் சொன்னீங்கன்னு தான் நான் இதெல்லாம் பண்ணேன். இதுக்கப்புறம் என்னால் இதெல்லாம் பண்ண முடியாது. அது மட்டும் இல்லை, இது ரொம்ப தப்பு என்று கூறினேன். அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. இந்த பணம் எல்லாம் எங்கள் அப்பாவுக்கு அப்புறம் எனக்கு ம எனக்கு தான் சொந்தமானது என்று கூறி என்னை சமாதானப்படுத்தினார். நானும் அரவிந்த் திருமணம் செய்து கொள்வோம் என்ற நம்பிக்கையில் சந்தோஷமாக இருந்தேன்.